வந்து பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா, பச்சை காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரி பச்சையாக சாப்பிடணும், உப்பு சேர்க்காம. அது மாதிரி அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்போ நான் எதெல்லாம் சாப்பிடணும்னு சொல்கிறேன். பச்சை காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதை வந்து பச்சையாக சாப்பிடணும். அப்படி பச்சையாக சாப்பிட்டா உங்களுக்கு சுகர் வருமா? வராது. எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். அதெல்லாம் தவிர்த்து விட்டு எதையெல்லாம் சாப்பிட வேண்டும் என்று சொல்லிவிட்டேன். அதை நீ பச்சையாக சாப்பிடணும். வெள்ளரிக்காவா பச்சையாக சாப்பிடு, சுரைக்காவா பச்சையாக சாப்பிடு, உப்பெல்லாம் சேர்த்துக்கூடாது, சமைக்கக்கூடாது. பச்சையாக சாப்பிடும்போது உனக்கு வந்து மலச்சிக்கல் வராது. கொத்தவரங்காய் அதெல்லாம் பச்சையாக சாப்பிடணும், வெண்டைக்காய், கோவக்காய் அதெல்லாம் பச்சையாக சாப்பிடணும். மலச்சிக்கலே ஏற்படாது, உடல் பருமன் ஏற்படாது, அப்புறம் வந்து உடல் மூட்டு வலி வராது, சுகர் வராது, ஆஸ்மா, வீசிங், சுவாச கோளாறு எதுவுமே வராது. இப்படி நோய்கள் எல்லாமே சரியாயிடும். அப்போ நோய்களுக்கு என்ன காரணம்? நாம் சமைச்சு சாப்பிட்றது தான் காரணம். மாமிசத்தை சாப்பிட்றோம். மாமிசத்தை பச்சையாக சாப்பிட முடியாது, சமைச்சா தான் சாப்பிட முடியும். சமைச்சே சாப்பிடக்கூடாது. உப்பு, மசாலா, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதுதான் நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. அப்போது நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நாம் இந்த மாதிரி உப்பு போட்டு இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை இந்த போன்ற உணவுகளுக்கு நாம் அடிமை ஆகிட்டோம். அந்த அடிமை அதே நேரத்தில் நோயும் வந்துருச்சு. அந்த அடிமைத்தனத்தால் நோயும் வந்துருச்சு. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, என்ன இது இந்த உணவுகளைத்தான் நான் சாப்பிடுவேன், அரிசி உணவுகளை தான் சாப்பிடுவேன், எனக்கு நோய் வரக்கூடாது, அதுக்கு ஏதாவது வழி பண்ணுங்கள். என்னால் அரிசி சாப்பிடாமல் இருக்க முடியாது, இட்லி சாப்பிடாமல் இருக்க முடியாது, சோறு சாப்பிடாமல் இருக்க முடியாது. அப்போ ஆனால் சாப்பிட்டா நோய் வருது. அப்போ நோய் வராமல் இருக்கிறதுக்கு மருந்து கண்டுபிடிங்க. அப்போ மருந்துங்கிறது என்ன தெரியுமா? அடிமைத்தனத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு தீர்வு. என்னால் அடிமைத்தனத்திலேருந்து விடுபட முடியாது, என்னால் மது அருந்தாமல் இருக்க முடியாது. ஆனால் மது அருந்துனா எனக்கு கல்லீரல் கெட்டுப்போகுது. நான் மது அருந்தவும் வேண்டும், அதே நேரத்தில் என் கல்லீரலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இதுதான் வந்து இன்றைய மருத்துவத்தின் நோக்கமாக இருக்குது. நீ வந்து பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டா உனக்கு நோயே வராது, மருத்துவமே தேவையில்லை. அப்போ மருத்துவமே ஏன் தேவைன்னா நம்ம அடிமைத்தனத்துக்காக தான். நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம். எதற்கு அடிமைப்பட்டு கிடக்கிறோம்? நோய்களை தருகிற உணவுகளுக்கு அடிமையாயிட்டோம். மாமிசம், உப்பு போட்டு சமைச்ச உணவு, மசாலா உணவுகள், அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகள், இதுக்கு நம்ம அடிமையாயிட்டோம். அடிமையாயிட்டனால ஏற்படுகிற பிரச்சனை தான், அடிமைத்தனத்தால் ஏற்பட்ட பிரச்சனை தான் நோய்கள். அப்போ அந்த நோய்களுக்கான தீர்வு தான் மருத்துவம். அடிமைத்தனத்திலேருந்து என்னால் விடுபட முடியாது, என்னால் குடிக்காமல் இருக்க முடியாது, என்னால் சோறு சாப்பிடாமல் இருக்க முடியாது, என்னால் பச்சை காய்கறிகளெல்லாம் சாப்பிடவே முடியாது. ஆரோக்கியத்தை தருகிற அனைத்து விதமான நோய்களையும் குணப்படுத்துகிற பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுகிற அந்த நடைமுறையை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் சோறு சாப்பிடத்தான் செய்வேன், நான் மது அருந்தத்தான் செய்வேன், மாமிசம் சாப்பிடத்தான் நான் செய்வேன். அதே நேரத்தில் எனக்கு நோய் வரக்கூடாது. நோய் வந்தால் அதை சரி பண்ணுவதற்கு நீங்கள் மருந்துகளை ரெடி பண்ணுங்கள். இதுதான் மருத்துவத்தின் நோக்கம்.
மருத்துவங்கிறது எவ்வளோ ஒரு மோசமான விஷயத்தை, ஒரு அடிமைத்தனத்திற்கு சேவை செய்கிறது, அடிமைகளுக்கு சேவை செய்கிற ஒரு நடைமுறை தான் மருத்துவம். அதற்காக தான் அவங்க MBBS படிக்கிறாங்க. என்னால் சோறு சாப்பிடாமல் இருக்க முடியாது, பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா எனக்கு நோய் வரும் வராதுங்கிறது தெரியும்பா. பச்சையாக சாப்பிட்டா நோய் வராது, கண்டிப்பாக வராது, சுகர் வராது, மலச்சிக்கல் வராது, செரிமான குறைபாடு, உடல் பருமன் ஏற்படவே ஏற்படாது. வெள்ளரிக்காய், கோவக்காய், வெண்டைக்காய், பீர்க்கங்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய், வாழைப்பழம், கொய்யாப்பழம் இதெல்லாம் பச்சையாக சாப்பிட்டா எனக்கு நோய் வராதுப்பா. ஆனால் அதெல்லாம் என்னால் முடியாது, நான் சோறு சாப்பிடத்தான் செய்வேன், எனக்கு மருந்து ரெடி பண்ணு. அப்போ இந்த மாதிரி அடிமைகளுக்கு சேவை செய்வதற்காகத்தான் மருத்துவம் படிக்கிறார்கள், மருந்துகளை கண்டுபிடிக்கிறார்கள், மருத்துவம் என்கிற மருத்துவ ஆராய்ச்சியில் ஈடுபடுகிறார்கள், அடிமைகளுக்கு சேவை செய்வதற்காக. புரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்து அப்போ மருத்துவத்துக்கு பெரிய புனிதத்துவம் இருக்குதா அப்படின்னா அந்த கோணத்தில் இல்லைன்னு தான் சொல்லணும். பெரிய புனிதத்துவம்லாம் இல்லை, மருத்துவத்துக்கு பெரிய புனிதத்துவம் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. மருத்துவத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த எதனால் மனிதர்கள் இந்த சோறெல்லாம் சாப்பிட்றாங்க, மாமிசத்தை சாப்பிட்றாங்க, எதை சாப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறக்காக சாப்பிட்றாங்க. எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வதற்காக. மனிதர்களுக்கு வந்து மனிதர்களாக எப்படி வாழணும்னு தெரியாது, மனிதர்களாக எப்படி வாழ வேண்டும் என்பது மனிதர்களுக்கு தெரியாது. அதை தெரிந்து கொள்வதற்காக அவன் வந்து போரிட்டு பார்க்குறான். போரிடலாமா கூடாதா என்பதை தெரிந்து கொள்வதற்காக போரிடுகிறார்கள். அப்புறம் போரிடக்கூடாது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறான். போரிடக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? இப்போ நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நேசிக்க வேண்டும். ஏன் நேசிக்க வேண்டும்? நேசிக்கவில்லை என்றால் நாம் சண்டை போட ஆரம்பித்து விடுவோம். ஏதாவது ஒரு வேலையை நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஒன்று சண்டை போடு, இல்லைன்னா நேசிக்க ஆரம்பிச்சிரு, அன்பு செலுத்த ஆரம்பிச்சிரு. நான் சண்டையும் போட மாட்டேன், அன்பும் செலுத்தாமல் நடுநிலைமையில் நிற்க முடியாது. யாராவது ஒரு பக்கம் சாஞ்சாதான் முடியும். அப்படிங்கும்போது சண்டை போடுவது நமக்கு ஆபத்து. நேசிக்க வேண்டும், நேசிப்பது தான் நமக்கு பாதுகாப்பு. அந்த மாதிரி ஏன் சண்டை போடக்கூடாது? சண்டை போட்டால் என்ன ஆகும்? எவ்வளோ அழிவுகள் ஏற்படும்? அது முட்டாள்தனம், அறிவுடைமை ஆகாது. அதுபோல் மனிதர்கள் வந்து ஏன் வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளெல்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னா, அதை ஏன் சாப்பிடக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வது. சாப்பிட்டா என்ன ஆகும்? நோய் வரும். நோய் வந்தால் குணப்படுத்தவே முடியாது, மருந்துகளால் மருத்துவத்தால் குணப்படுத்தவே முடியாது என்கிற ஒரு படிப்பினை, ஒரு பாடம் கற்றுக்கொண்டு எதிர்காலத்தில் இனிமேல் மனிதர்கள் நோய்களை தருகிற இந்த உணவுகளை சாப்பிட மாட்டார்கள். இப்போ எதிர்காலத்தில் நம்ம போரிட மாட்டோம். ஏன்னா கடந்த காலத்தில் நமக்கு ஒரு படிப்பினை இருக்குது, ஒரு பாடம் இருக்குது. அதனால் இந்த காலத்துலேயும் நம்ம போரிடலை, எதிர்காலத்துலேயும் நம்ம போரிட மாட்டோம். பெரும்பாலான மக்கள் அந்த படிப்பினை எதனால் போரிட்டனால தான். அதுபோல் நாம் இன்றைக்கி தகாத உணவுகளை சாப்பிட்டால் என்ன ஆகும் என்பதை நோய்கள் வரும். நோய்கள் வந்தால் குணப்படுத்தவே முடியாது, நோய்களை சரி செய்யவே முடியாது. கோடிக்கணக்கான மருத்துவர்களால் ஒரு சுகரை குணப்படுத்துறதுக்கு மருந்து இல்லை. ஒரு புற்றுநோயை, ஒரு ஆஸ்மாவை குணப்படுத்துறதுக்கு மருந்து இல்லை. கோடிக்கணக்கான மருத்துவர் இருக்காங்க. ஆனால் ஒரு நோய் அதை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு தான், கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு உன் ஆயுள் காலத்தை நீடிக்கலாம், அவ்வளோதானே தவிர குணப்படுத்துறதுக்கு மருந்து இல்லை, முடியாது. அப்போ இயல்பாக நம்ம உணவு கட்டுப்பாடு வேறு வழியே இல்லைப்பா, உணவில் கட்டுப்பாடாக இருந்தே ஆகணும் என்கிற ஒரு பாடத்தை கற்றுக்கொள்வதற்காக தான் இன்றைக்கி வந்து மனிதர்கள் வந்து நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடுகிறார்கள். அதே நேரத்தில் அதை குணப்படுத்துவதற்கான முயற்சி, நோய்கள் வரும்பொழுது அதை சரி செய்வதற்கான முயற்சி மருத்துவம் துறையின் மூலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னொரு காரணம், நாம் ஏன் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளை சாப்பிடுகிறோம் என்றால், அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளை, மாமிசம், அதாவது நோய்களை தருகிற உணவுகளை நாம் ஏன் சாப்பிடுகிறோம் என்றால், இந்த உணவுகளை சாப்பிட்டால் நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்கும். இந்த உணவுகளை சாப்பிட்டால் தான் இந்த அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்கும். அந்த வலிமையை வைத்து தான் நாம் இந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்றுகிறோம். அந்த அளவுக்கு அதிகமான வலிமை வரும்போது மனிதர்களால் முடியாது, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி தான் உலோகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. உலோகத்தை கண்டுபிடிச்சி இந்த பூமியை மனிதர்களுக்கு சாதகமாக மாற்றுறாங்க. நமக்கு அச்சுறுத்தலாக ஆபத்தாக இருக்கிற மிருகங்களை மனிதர்கள் வேட்டையாடுகிறார்கள். வேட்டையாடி இன்றைக்கி சிங்கத்தை பற்றின பயம் கிடையாது, புலியை பற்றின பயம் கிடையாது, சிறுத்தையை பற்றின பயம் இல்லாமல் மனிதர்கள் வாழ்கிறார்கள். பாம்புகளை பற்றி, முதலை பற்றின பயம் எதனால் இல்லை? நம்மக்கிட்ட ஆயுதங்கள் இருப்பதால் அவைகள் வேட்டையாடப்பட்டு அவைகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டு விட்டது, அவைகளின் இருப்பிடம் வந்து சுருக்கப்பட்டு விட்டது. காரணம், நாம் வந்து அந்த அளவுக்கு அதிகமான வலிமையை அடைந்து விட்டோம். அளவுக்கு அதிகமான வலிமை பெற்று இந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்றி வருகிறோம். இந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்றணும்னா நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வேணும். அந்த வலிமையை தருகிற உணவுகள் தான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம். அதனால் ஏற்படுகிற ஒரு பக்க விளைவு தான் இந்த நோய்கள். அளவுக்கு அதிகமாக வலிமை வரும்போது அதனால் சைடு எஃபெக்ட் ஏற்படுது. அதுதான் இந்த நோய்கள். இப்போ போரிடுறாங்க, நாட்டை பாதுகாக்கிறதுக்காக போரிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு சண்டை நடக்குது, படுகாயம் அடைவோம், மரணம் அடைவார்கள் தியாகிகள். அதுபோல் தான் மக்களும் வந்து மனிதர்களும் வந்து இந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்றணும் அப்படிங்கிறக்காக அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிடுகிறார்கள், அளவுக்கு அதிகமான வலிமையை பெறுகிறார்கள். இந்த காடுகளை வந்து அழித்து சமவெளிகளை உருவாக்குகிறார்கள். அப்புறம் வந்து பிற உயிரினங்களை அதன் வேட்டையாடி அதன் எண்ணிக்கையை குறைக்கிறார்கள் அல்லது இல்லாமல் செய்கிறார்கள். அதனால நம்ம நிம்மதியாக வாழ முடியுது. அப்போ இது உலோகங்கள் வந்த பிறகு தான் வரும். உலோகங்களை கண்டுபிடிக்கணும்னா நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு நமக்கு இந்த மாதிரியான மாற்றம். உலோகத்தை கண்டுபிடிப்பதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமை பெறுவதற்கு அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளை சாப்பிட வேண்டியிருக்கு. அதனால் ஏற்பட்ட பக்க விளைவுகள் தான் நோய். அந்த நோய்களை குணப்படுத்துவதற்காக தான் மருத்துவம்.
மருத்துவம். அதனால் வந்து இந்த பூமியை நமக்கு சாதகமாக நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னா அதன் பிறகு நாம் இந்த அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகளை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ நமக்கு சாதகமாக அந்த பூமி நமக்கு மாறும் அப்படின்னா, நமக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பது சிங்கம், புலி, கரடி, ஓநாய்கள், கழுதை புலிகள், சிறுத்தைகள், கரடிகள், இது போன்ற மிருகங்கள் தான் நமக்கு அச்சுறுத்தலாக இருப்பது. இவைகள்லாம் நம்மளை வந்து வேட்டையாடி உயிரோட கொதறி கதற கதற கொலை செய்யும், சாப்பிடும். நம்ம இதயத்தை சாப்பிடும். அதெல்லாம் நம்மளை பார்க்கலாம். அந்த மாதிரி தான் நம்மளை கொன்று, அந்த மாதிரி கொடூரமான உயிரினங்கள் அது. சும்மா சிங்கம், புலி அவைகளுக்கும் இந்த பூமியில் இடம் இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு நடைமுறையில் அதன் கொடூரம் பற்றி உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். ஆமாம், காடுகளில் நீங்கள் வேட்டையாடுற காட்சிகளை நீங்கள் சமூக வலைதள ஊடகங்களில் பாருங்கள். ஒரு சிங்கத்தால் புலியால் வேட்டையாடப்படுகிற ஒரு புலி, ஒரு மானின் நிலைமை, ஒரு காட்டெருமையோட நிலைமை, ஒரு யானையோட நிலைமை, ஒரு ஒட்டகச்சிவிங்கியோட நிலைமையெல்லாம் போய் பாருங்கள். அப்போ நம்ம அதை வந்து பிரேக் பண்ணியிருக்கோம். அதுக்கு நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. உலோகத்தை கண்டுபிடிச்சோம், துப்பாக்கியை கண்டுபிடிச்சோம், ஓநாய்களையும் கழுதை புலிகளையும் சிறுத்தைகளையும் சிங்கங்களையும் நம்ம கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தி இன்றைக்கி ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை இந்த மனிதனும் வாழ்வதற்கு அதற்கு தேவையான அளவுக்கு அதிகமான வலிமை பெறுவதற்காக தான் அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்றோம். அதனால் கொஞ்சம் பக்க விளைவுகள் ஏற்படுது, ஆயுள் காலம் குறைந்து விடுகிறது. பரவாயில்ல, இந்த மனித இனம் பாதுகாப்பாக வாழ்வதற்கு மனிதர்கள் செய்கிற தியாகங்கள் தான் இந்த அரிசி உணவுகளை சாப்பிடுவது. தியாக மனப்பான்மையோடு தான் அந்த அரிசி உணவுகளை சாப்பிடுகிறார்கள், மனிதர்களுக்காக, மனித இனத்திற்காக. ஓகே.